இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
சங்கீதம் தொன்னூற்றொன்று பதினான்கில், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவர் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஆண்டவர் நம்முடன் பேசுவாராக இந்த வசனத்தின் மூலம். நாம் தேவனை நேசித்தால் அவர் நம்மை விடுவிப்பார். நாம் அவரை உண்மையோடு அறிந்தால் அவர் நம்மை உயர்வான பாதுகாப்புக்குள் நிமித்துவார். இது ஒரு நபருக்கு மட்டுமல்ல, இந்த வசனம் தேவனின் மீது மிகுந்த அன்பு, நம்மிடம் உள்ள எதிர்பார்ப்பும் நிறைந்த ஒரு வாக்குத்தத்தமாகும். அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடியால் என்பது தேவனை மனதார நேசிப்பதையும் அவரது அருகில் இருக்க ஆசைப்படுவதையும் குறிக்கிறது. இது சாதாரண விருப்பம் அல்ல, ஒரு பரிசுத்தமான வாஞ்சை. தேவனுடன் அருகாமையில் வாழ விரும்பும் உள்ளம். அந்த வகையான உள்ளத்தை கொண்டவரை தேவன் விடுவிப்பேன் என்று சொல்கிறார். இதன் பொருள், அந்த நபரை துன்பங்களிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் எதிரிகள் நடத்தும் தீமையிலிருந்தும் மற்றும் பாவத்தின் பிடியிலிருந்தும் விடுவிப்பார். அதே நேரத்தில் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் தேவனுடைய இயல்புகளையும் நாமத்திற்குள்ள அதிகாரத்தையும் உணர்ந்த நபரை குறிக்கிறது. தேவனுடைய நாமம் யெகோவா. அந்த நபரை தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று வாக்குறுதியை செய்கிறார். இது ஒரு பாதுகாப்பான இடம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய உயர்வும் கூட. தேவன் உங்களை பொதுவான ஆபத்துகளில் இருந்து மட்டுமல்லாமல் உங்களை அவைகளின் மேல் உயர்த்தி வைத்து நிறுத்துவார். உலகம் பார்க்கும் வகையில் உங்களை ஆசீர்வதித்து மேன்மை செய்யும் இடத்துக்கு அழைப்பார்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.